இந்த கொழந்தைங்களை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்க நம்ம கல்யாணம் வருஷம் ஒரு குழந்தைக்கு தாளாட்டு பாட நான் கொடுத்து வைக்கல வைத்தியம் என் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அறுபதாம் கல்யாணம் நடந்ததுக்கு எங்க அப்பா பிறந்தாராம் அந்த கணக்குல பாக்கும்போது எனக்கு என்ன முப்பத்தஞ்சு வருஷம் டைம் இருக்கு அதுக்குள்ள அவசரப்படுறிய பிரபல தொழிலதிபர் திரு ராஜாவும் அவரது வாழ்க்கை துணைவியார் திருமதி அருளாவும் நமது பள்ளிக்கு வருகை தந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை திருமதி அருணாவுக்கு குழந்தைகள் மீது கொள்ளைய ஆசை அதனால் தான் நமது பள்ளிக்கு ஒரு லட்சம் ரூபாய் நன்கொடை அளித்திருக்கிறார்கள் அவருடைய கொடை ஆர்வத்திற்கு கணவர் எப்பொழுதும் குறுக்கே நிற்பதில்லை என்பதை அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இப்பொழுது திருமதி அருணா அவர்கள் தன் அன்பு கரங்களால் தகுதி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் முதல் பரிசு பேபி தரணம் ஆங்கில கட்டுரை போட்டி முதல் பரிசு விவேக் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தமிழ் கட்டுரை போட்டி முதல் பரிசு சுரேஷ் தேங்க்யூ ஆண்டி தேங்க்யூ திருக்குறள் மனப்பாட போட்டி முதல் பரிசு சுரேஷ் விளையாட்டு போட்டி முதல் பரிசு சுரேஷ் கொஞ்சம் இந்த பரிசு எல்லாம் கூட உனக்காகத்தான் இருக்கும் எல்லாத்தையும் மொத்தமா ஆயிட்டு போயிடு இப்படி ஒரு பிள்ளைய பெற்றவங்க எவ்வளவு பாக்கிய சேலங்களா இருக்கணும் உங்க அப்பா என்ன சுரேஷ் டி ராஜா என்ன செய்யறாரு வந்திருக்காத இவர்தான் உங்க அப்பான்னு உனக்கு யார் சொன்னது எங்க அம்மா அவங்க எங்க இருக்காங்க அதோ உங்க பையன் சொல்றது பொய் இல்லவரோட சொல்றீங்களா என் பிள்ளையோட அப்பா அவருன்னு சொல்ற என் கணவருக்கு நீங்க மனைவியா இல்ல அவர் யாரோ நான் யாரோ அவர் என் பிள்ளைக்கு அப்பா அவ்வளவுதான் நீங்க நான் இந்த பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கேன் சுரேஷ் பாப்போலாம் மreturnData என்ன அர்த்தம் உனக்கு நம்பிக்கை இல்லையா சொல்றதுக்கு அந்த பொண்ணு எப்படி அந்த பொண்ணு மாதிரி தெரியல அதுக்கு பின்னால ஏதோ ஒரு மறைஞ்சிருக்கு அது என்னன்னு சொல்லிடுங்க பார் எனக்கு ஒண்ணுமே தெரியாது நம்பு உக்காருங்க தேங்க்ஸ் நான் இங்க வருவேன்னு எங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க எதிர்பார்க்க நான் கணவரை பத்தி கற்பனை செஞ்சு கூட பார்க்காத ஒரு ரகசியம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எந்த தான் வீட்டுல இருப்பு கொள்ளும் நீங்க சொன்ன விஷயத்தால எங்க குடும்ப வாழ்க்கையில எவ்வளவு குழப்பங்கள் ஏற்படும் தெரியுமா எனக்கு நல்லா தெரியும் என் பிள்ளை அப்பம் பேர் தெரியாதுங்கிற அவமானத்தை அவனுக்கு வச்சுட்டு போக நான் விரும்பல அதனாலதான் என்னையும் அறியாம அத சொல்ல வேண்டியதா ஏன் கணவருக்கும் உங்களுக்கு அப்படி என்ன தொடர்பு ஏ அத உங்க கணவர்கிட்டயே கட்டுக்கலாமே கேட்ட ஆனா அதுக்கு அவர் பதில் சொல்லல சொல்ல மாட்டாரு சொல்லணும்னு நினைச்சிருந்தா அத கல்யாணத்துக்கு முன்னாலேயே சொல்லிருப்பாரு இல்ல அத பத்தி அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லல இப்போ நான் ஏன் அதை சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க என் கணவர் தான் உங்க புள்ளைக்கு அப்பானா அவர் உங்களுக்கு கணவர் தானே மறுபடியும் சொல்றேன் இன்னும் எத்தனை தடவை வேணும்னாலும் சொல்லுவேன் உங்க கணவர் என் கணவர் இல்ல இல்ல ஆனா என் பிள்ளைக்கு அவர் தான் அப்பா ஒரு பொண்ணால ரகசியத்தை பூட்டி வைக்க முடியாது அப்படியே பூட்டி வச்சாலும் அவளால அதை திறந்து பார்க்காம இருக்கவும் முடியாது தயவு செஞ்சு எல்லாத்தையும் விவரமா சொல்லுங்க பிளீஸ் சொல்றேன் உங்க அனுதாபத்தையோ அன்பையோ எதிர்பார்த்து நான் இதை சொல்லல என் பிள்ளை ஏதோ சத்திரம் சாவடியில கண்டவனால என் கருவலை உருவாகல சமூகத்துல உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிற ஒரு பெரிய மனுஷனால ஆடம்பரமான இடத்துல அழகா உருவானவன் சில வருஷங்களுக்கு முந்தைய கவலைன்னா என்னன்னே தெரியாது அந்த தண்ணி பருவத்துல அறிவு கட்ட முண்டம் வீட்டில் சொல்லிட்ட வந்தியா விண்ணிலிருந்து இருந்து மண்ணில் விழுந்த உயிர் நட்சத்திரம் நான்சன் முக்கெல்லாம் ஒரே தூசி அடிச்சி இப் யூ டோன்ட் மைண்ட் துக்கட்டமா சட் அவு

மேடம் அழகா தமிழ்ல வணக்கம்னு ஓ நீ இங்கிலீஷ் தட்டா தட்டு தட்டு இன்னைக்கு என்ன போற நீங்களே சொல்லுங்க நான் என்னத்த சொல்றது தமிழா இருந்தா சொல்லுவேன் இந்த இங்கிலீஷ் தான் எனக்கு கொஞ்சம் இடஞ்சல் எப்படி மேடம் இந்த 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 வச்சேன் அது ஒரு கதை சுருக்கத்தை சொல்றேன் என்னையே இருந்த திடீர்னு அவர் போறதுக்கு என் தலையில கட்டிட்டு போயிட்டாரு

எதை எப்படி கையாளறதுன்னு எனக்கு தெரியாதா? கச்சிதமா கையாளறேன். அம்மா தாயே தொட்டுட்டேன். வெயிட் ப்ரோ. வெ